காஞ்சிபுரத்தில் காங்கிரஸ் ஆண்டு விழா கொண்டாட்டம். மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன் பங்கேற்பு. காஞ்சிபுரம் காந்தி சாலை காமராஜர் சிலை அருகே காங்கிரஸ் கட்சியின் ஆண்டு விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாநகர தலைவர் நாதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கர்ம வீரர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் காங்கிரஸ் கமிட்டி மாநில வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் வழக்கறிஞர் குருராஜ், மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் சுமங்கலி சீனிவாசன், லியாகத் ஷெரீப், வஜ்ரவேல், சங்கரலிங்கம், அரங்கநாதர் நகர் அன்பு, முன்னாள் நகரமன்ற தலைவர் டி பி சீனிவாசன், ராதாகிருஷ்ணன், மாவட்ட நிர்வாகிகள் சாதிக் பாஷா, தாரன், நந்தகோபால், மகேந்திரன், மாநகர பகுதி தலைவர்கள் சப்தகிரி, காஞ்சி காமராஜ், பட்டு காமராஜ், பார்த்தசாரதி பாலமுருகன், சுபாஷ் சந்திரபோஸ், கோதண்டம், கோனேரிக்குப்பம் அஜி, மேட்டுக்குப்பம் சரவணன், கோட்டி ராமு, ரங்கநாதன், பிள்ளையார்பாளையம் ஆறுமுகம், முத்து கணேசன், துளசி, வட்டார தலைவர்கள் யூதா, அம்பி பிச்சாண்டி, வையாவூர் லோகு, புள்ளலூர் சண்முகம் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய மாநகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மகாத்மா காந்திக்கு கர்ம வீரர் காமராஜரின் புகழ், கர்ம வீரர் காமராஜரின் புகழ். அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை இந்திரா காந்தி, அன்னை இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தியின் புகழ், ராஜீவ் காந்தியின் புகழ், தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி.
அன்னை இந்திராவின் புகழ், ராஜீவ் காந்தியின் புகழ், ராஜீவ் காந்தியின் புகழ்.
தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் மா மாநகர தலைவர் நாதன் அவர்களே மற்றும் வட்டார தலைவர்கள் மற்றும் நம் நகர மாநகர தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வருடம் நாம் மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும். நாம் காங்கிரஸை வலியுறுத்தும் வகையிலே நாம் செயல்பட வேண்டும். நம் ராகுல் காந்தியுடைய கை வலுப்படுத்தும் வகையிலே நாம் செயல்பட வேண்டும். அன்னை சோனியா காந்தியின் வழியிலே நடக்க வேண்டும். ராஜீவ் காந்தி அவர்கள் வழியிலே நடக்க வேண்டும். மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, அதுபோல் ப காமராஜர், நம் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் போன்ற பெருந்தலைவர்களுடைய வழியிலே நடந்து நம் இந்திய தேசிய காங்கிரஸை வலுப்படுத்தி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு நம் இந்திய ஆட்சியை நாம் கடைபிடிக்க வேண்டும். மற்றும் அனைவருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம்.
வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி.